நல்ல உழவர்கள்லாம் எருதுகளை பூட்டி நிலத்தை உழ அந்த வயலில் இருக்கக்கூடிய பறவைகள் ஒலிக்கக்கூடிய அந்த புகழூரை பாடுங்கள். சிலம்பும்னா ஒலிக்கும்னு அர்த்தம். அதை பாடுனா உங்களுக்கு அமரர் உலகமாகிய தேர்க்கு அச்சாணியாக நின்று அதை ஆள முடியும். நீங்கள் கவலை இல்லாமல் மேல் உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றார். இனி நாலாவது பாடல். நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்து உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரை வெள்ளேருடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அரையனாய் அமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. இல்லையா? முடி நரைச்சு போச்சு. அந்த காலத்தில் நரைச்ச முடியல நரைச்ச முடியல இருந்தாங்க. இந்த காலத்தில் அதை வேற கண்டுபிடிக்க முடியல இல்லையா?
அதெல்லாம் டை அதெல்லாம் பூசிட்டு
சாயம் பூசி இருந்தாங்க. ஆமாம், இருந்தாலும் அது இவர் பார்க்கும்போது டையெல்லாம் கண்டுபிடிக்கப்படலை சுந்தரம் சாமி பாடும்போது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, முடி நரைச்சு மெய் தளர்ந்த உடம்பெல்லாம் தளர்ந்துட்டு, தளருமா தளராதா? வயசாக ஆக கண்டிப்பாக தளரும்.
தளர்ந்துச்சு.
அப்புறம் மூத்து உடல் நடுக்கம். இந்த மூப்புனால உடம்பு என்ன செய்யுது, நடுக்கம் வந்துடும். கை காலில் எல்லாம் நடுக்கம் வந்துடும். பழைய காலம் மணிக்கணக்காக நிற்க முடியும், சரசரன்னு எவ்வளோ நாளும் மாடி ஏறி இறங்கலாம். கும்பாபிஷேகம்னா எங்கே வேணாலும் ஏறி நின்று மேலே நின்று கும்பாபிஷேகம் பார்க்க, அது ஒரு காலம். இப்போ எங்கேயாவது ஒரு ஓரத்தில் நின்று பார்க்கணுன்னா கூட
ஓரத்துல நின்று பார்த்தாலே தண்ணி மேல விழுந்தாலே போதுங்க.
உட்கார்ந்து பார்த்தா உட்காரு கடவுளே. இங்க கும்பாபிஷேகத்துக்கு சாறு கட்டி தானே மேடம் அம்மா ஏறினாங்க.
கண்டிப்பாக.
இப்ப லிஃப்ட் வச்சுட்டாங்க.
ஆமாம். சரி, யார் இங்கே பாவநாசத்துக்கு கும்பாபிஷேகம் பார்த்தீங்களா? யாரும் போனீங்களா? ஏன்னா சித்திரை விசு அன்னைக்கே ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே வண்டியை போகிறோம். அப்போ வந்து பாலாலயம் ஆயத்தா இருந்தது, திருப்பணி முடியலை. சித்திரை விசு அன்னைக்கு எல்லாரும் ஆசைப்பட்டு வந்தால் விடவே இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் யார் நடக்கா? ரெண்டு கிலோமீட்டர் ஒடுக்கமான தெரு, வாகனங்கள்லாம் ரொம்ப போக முடியாது கூட்டத்தில். ஆனால் நாங்களுமே போகல அன்னைக்கு. அன்னைக்கு திருச்செந்தூரில் நிறைய பேர் போகிறாங்கன்னு அன்னைக்கு கிளாஸ் வைக்கலை நாலாம் தேதி.
இடமே இடம் ஒடுக்கமான இடம்.
ஆ
திருவண்ணாமலை அவ்வளவு பெரிய இடமே ஜவான்.
சரி, ஆக உடல் மூத்தாச்சு, நடுங்குது. அந்த கிழவனை பார்த்து வரைனா என்னது? மலை. உன்னோட தோள்கள்லாம் மலை மலை மாதிரி திரண்டிருக்கு, நல்ல காளை மாதிரி இருக்க. காளைன்னு யாரை சொல்லுவோம்? வாலிப பருவத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுவோம். அப்படி காளையேன்னு பொய்யா பாடினாலும் நிச்சயமாக அந்த கிழவன் வந்து என்ன செய்ய போகிறதில்ல, புகழ்ந்து பாடிட்டேன்னு சொல்லி தரப்போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் புரை வெள்ளேருடை புண்ணியன் இல்லையா, அந்த வெள்ளை க நிறத்தில் இருக்கு சுவாமி ஏறக்கூடிய ரிஷபம். அதில் புண்ணியனாகிய சிவபெருமானோட புகழூரை பாடுறான். உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அமரலோகத்துக்கு நீங்கள் தலைவராக அதை ஆளலாம். எல்லா பாட்டுக்கும் அதுதான் கடைசி வரியாக வருது. நம்ம அதனால் அதை கூட விட்டுறலாம்னு. அடுத்து அஞ்சாவது பாட்டு. வஞ்ச நெஞ்சனை மா சழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோயறுத்து உஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு சொல்றாரு. வஞ்சம் பொருந்தின நெஞ்சை உடையவர்கள் இல்லையா, முதல்ல வஞ்ச நெஞ்சன். மா சழக்கன்னா அந்த இப்பவும் பேர் வைப்பாங்க, பொய் சொல்லா மெய்யன். ஆனால் இவன் யாருன்னா மெய் சொல்லா பொய்யன். என்ன அவனையும் பாவியை எதெல்லாம் விளக்கி இருக்கோ அந்த தொழிலை பூரா செஞ்சவன், அதுதானே பாவன். பாவம் செஞ்சவங்கெல்லாம் பாவி. அதுக்கப்புறம் என்னதான் வழக்கில்லைன்னா எந்த நீதியும் நேர்மையும் இல்லாதவன். அப்புறம் பஞ்சமா பாதகங்கள் இல்லையா, எதெல்லாம் விளக்கி இருக்கோ அதையெல்லாம் செஞ்சவன் அவனை பஞ்ச துஷ்ட. துட்டன்னா துஷ்டன்னு அர்த்தம். துஷ்டனை கண்டா, ஆனால் நமக்கு தேவை இருக்கேன்னு சொல்லி அவனை போய் பார்த்து எவ்வளோ சாதுவாக நீ இருக்க, உன்ன மாதிரி ஒரு சான்றோனை பார்க்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் உட்கார்ந்துருந்து ரெண்டு மணி நேரம் பேசினாலும் ரெண்டு பைசா கூட வராது. சரியா? அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணிடலாம், பொன் போன்ற சிவந்த ஜடையை உடைய செஞ்சடையப்பர் தானே சுவாமி. எந்த தலத்தில்? திருப்பனந்தாள். கரவொலி கொடுங்க அம்மாக்கு. சரி, அதனால் அந்த செஞ்சடையை உடைய புண்ணியனாகிய பெருமானோட புகழூரை பாடினால் மனசுல தோன்றக்கூடிய நெஞ்சில் நோய் அறுத்துன்னு இருக்கு இல்லையா, மனசுல தோன்றக்கூடிய துன்பங்களை எல்லாம் அறுத்து எரிஞ்சு நம்ம உய்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். அதுக்கு எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். ஐயுறவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? நோ டவுட் அப்படி சொன்னால் தானே புரியும். கன்ஃபார்மாக நிம்மதியாக இருக்கலாம், துன்பங்கள் இல்லாமல் இருக்கலாம். சரி, இனி ஆறாவது பாட்டு. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரிலை புலமெலாம் வெறிகமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள் அலமராது அமருலகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
இந்த இம்மை அம்மை இருக்குல்ல, இதுக்கும் இது நமக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது, சாமிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ நம்ம இதில் என்ன பார்த்தோம்? இம்மையே தரும் சோறும் கூரையும் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாரும் ஐயுறவில்லைன்னு முதல் பாட்டில் பார்த்தோம்ல. இந்த இம்மை அம்மையை பற்றி வேற யாருக்கும் எதுவும் ஞாபகத்துக்கு வருதா?
உண்மையை நம்புதல்
ஆ, வெரி குட், ஒரு கரவொலி கொடுத்துருங்க. இம்மையில் நன்மை தருவார். சரி, அப்புறம் திருமுறைகள் எங்கேயாவது வேற இடத்துல வருதா?
என்ன புண்ணியம் செய்தது?
என்னம்மா?
என்ன புண்ணியம் செய்ததுல ரெண்டாவது கடைசி வரி.
ம், இந்த பாட்டு தான் எனக்கு வருது.
உண்மையே அப்பா ஒப்பில்லாத
குடி நல்வினை பயனிலை உலகள் மன்ன காவிரி சூத்து
உண்மையை சிக்கனை பிடித்தேன் இன்பெழுந்தருள்வாய்.
ஆதோர் வாதியா வினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே.
உண்மைக்கும் இந்த பாட்டு கடைசி பாட்டு.
ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம். என்ன புண்ணியத்துல கடைசி பாட்டுல வாதியா வினை, வினை வந்து துன்புறுத்தாது, மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவேன்னு சொல்லுவார்.
கடைசி பாட்டு. சட்டம் வந்து அடையாது.
திருநாவுக்கரசு பெருமான் சொன்னதையும் குறிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இம்மை மறுமை அம்மை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. திருநாவுக்கரசு சுவாமிகள் வாக்கு பாருங்க. அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய். அம்மைன்னா என்னது? அம்மை
தாய்.
ஆ
ஈசனின் அரசர்.
அம்பாள்னு சொல்ல வரீங்க இல்ல,
இல்ல, நான் தாயின்னு சொ அம்மான்னு சொன்னேன். தாயின்னு அமிர்து கண்டாயின்னு சொன்னேன்.
அம்மை அப்படி இல்ல. அடுத்த பிறவி வந்து மறுமை. அம்மைங்கிறது முக்தி. ம். அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய், இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய். இது ரெண்டுமே அப்பர் சுவாமி வாக்கு. இம்மைக்கு வேண்டியதும் தந்துருதாரு, அம்மையில கொண்டு விட்டுருதாரு சுவாமி அப்படின்ட்டு.
அமிர்து கண்டாய், இம்மை இம்மை அமிர்து இம்மை.
அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய், இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய். இது திருநாவுக்கரசு சுவாமிகள் வாக்கு. மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே அப்படிங்கிறது ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. ஏற்கனவே சுந்தரம் சுவாமியோட தான் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். திருவாசகத்துல வருதா? ம்
உண்மையில் சிக்கனை பிடிச்சு.
ம் அது யார் பாடினது? திருவாசகமா? சரி,
கிடத்தி
வெளியே ஐயாப்பா ஒப்பிலாமணியே.
அம்மையே அப்பா. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேற செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவர். அதுல அம்மை வருது, இன்னொரு இடத்துல வரும் இந்த இம்மையும் அம்மையும். சரி, இன்னொரு இடத்த இதை குறிச்சுக்கோங்க. இம்மை வானவர் செல்வம் விளைத்திடும் அம்மையே பிறவி துயிர் நீத்திடும். இம்மை வானவர் செல்வம் விளை, தேவலோகத்தில் இருக்கிற அளவுக்கு செல்வங்க குவியுமா. அம்மையே பிறவி துயர் நீத்திடும். எது நமக்கு நீங்கணும்? பிறவி.
பிறவி துயர் நீங்களாகும்.
ம் அதையும் சொல்லியிருக்கார். சரியா? நன்மையோடு இம்மை மற்ற அம்மையெல்லாம் பாடிய வாட்டம் தவிர்ப்பான் கான், ஆறாம் திருமுறையிலையும் சொல்றாரு. சரி, நீங்களும் கொஞ்சம் தேடிக்கோங்க வேற எங்கே இருக்குன்ட்டு. சரியா? சரி, இப்போ நம்ம எத்தனாவது பாட்டு பார்க்கணும்?
ஏழு.
ஆறு பார்த்து முடிச்சிட்டோமா? நலமில்லாதானே நல்லனே இல்லையா? அதாவது கொஞ்சம் கூட அவன்கிட்ட எந்த நல்லதும் கிடையாது. அவனை பார்த்து நல்லவன் சொன்னாலோ, வழக்கம் போல் நரைச்சவனை பார்த்து கிழவனை பார்த்து இளையனேன்னு சொன்னாலோ, ஒரு இழி குலம், அதாவது குலம்ங்கிறது ஒரு கா இந்த பெரியவங்கெல்லாம் குலம்னு வச்சுட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
குலம்
ஆனால் எந்த குலத்தில் வந்தாலும் அவனோட குணம் நல்லா இருக்கணும் முதல்ல.
குணம் இல்லாதவன் குலம் இல்லாதவன்.
எந்த குலத்தில் பிறந்தாலும் அவன் வீண் தான்.
குணம் நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆனால் இவனுக்கு குலமும் மோசம் குணமும் மோசம். அவனை பார்த்து நீ வந்து என்னதான் குலவனே அப்படின்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டான். சரியா? அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்கிறாரு? புலமெல்லாம் வெறி கமழும், அதான் வழக்கம் போல் வயல்களில் தாமரை மனம் கமழக்கூடிய புகழூரை பாடுனீங்கன்னா அமர உலகத்தை நீங்கள் என்ன செய்யலாம்? சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் ஆளலாம். சரியா? அடுத்தால அருமையாக சொல்லிட்டாரு. நோயனை தடந்தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன்றோ புலவர்க்கெல்லாம் என்று சாட்டினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண்குழியாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆயமின்றி போய் அண்டம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லை. அவனுக்கு நோய் அவ்வளோ நோய் இருக்குது. குறிப்பாக தொழு நோயின்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டப்படுறது எந்த நோய் தான்? தொழு நோய் தானே. அவனை போய் பார்த்துட்டு, எப்பா உன்ன மாதிரி தோள்கள் உடைய மல்லனை நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு போய் அவன்கிட்ட போய் சொன்னால் அவனுக்கு சும்மா இருக்கவங்களையும் தூண்டி விட்டுட்டு இருக்குது.
ஆ அவனுக்கு கடும் கோவம் வந்துடும், அப்புறம் இழிவிடுவான்.
சரியா? அப்புறம் ஒன்றுமே ஈயாத ஒரு லோபியை பார்த்து இவர் தான் புலவர்களுக்கெல்லாம் நல்ல தாய் போல் எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொன்னால் இப்படிலாம் வந்து பேசுனதுனால என்ன கிடைக்க போகிறதில்ல, உனக்கு வரப்போகிறதே கிடையாது, கொடுக்க போகிறதே கிடையாது. அதனால் இந்த உலகத்தவங்கள்ட்ட போய் அலைஞ்சு இந்த கண்ணில் குழி விழுற அளவுக்கு நீ எல்லாம் கேட்டு மெலிஞ்சு போகாமல் புகழூரை பாடுனேன்னா வருத்தம் இல்லாமல், ஆயமின்றின்னு இருக்கு இல்லையா, ஆயம்னா வருத்தம், வருத்தம் இன்றி என்ன செய்யலாம், மேல் உலக ஆளலாம், ஒரு சந்தேகமும் கிடையாதுங்கிறார். சுவாமிகிட்ட அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு இருக்கா? சாம்பார் சாதமா தக்காளி சாதமா எனக்கு என்ன பதில் வர மாட்டேங்க.
ஐஸ்வர்யநாதர் அவரே ஐஸ்வர்யம்.
ம் சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன்னு வேதம் போற்றுது.
ஆமா,
ஐஸ்வர்யேஸ்வரர் சுவாமி இல்லையா? அவர்கிட்ட கேட்டால் கொடுக்க போறாரு. அதை விட்டுட்டு ஈயாத லோபிகிட்ட போய் கேட்டுட்டு இருந்தா அவன் தரமாட்டான்.
பேசப்படுது.
சாமிகிட்ட செல்ஃபிஷ் கிடையாது. ஆசாமிகிட்ட கண்டிப்பா இது நமக்கு, இது நமக்கு, இது நமக்கு, என்னமோ போகும்போது பத்திரமா கொண்டு போக போற மாதிரி ஆ
அது மட்டும்தான் இருக்கு. செல்ஃபிஷ் மட்டும்தான் இருக்கு. செல்ஃபிஷ் மட்டும்தான் இருக்கு.
அது மட்டும்தான் இருக்கு. சரி, அதுக்கு அடுத்த போல எள் விழுந்து இடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புள்ளெல்லாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள் அள்ளல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே அப்படின்னு சொல்றாரு இல்லையா? எள் விழுந்த இடத்த அதை கூர்ந்து எங்கன விழுந்துன்னு பார்த்து அந்த எள்ளை எடுத்துருவாங்க. சரியா? அப்படி இருக்கிறவனும் ஈக்கு எதுக்கு நம்ம அறியாமல் எதாவது போட்டால் ஈ வந்து சபல ஈக்கு எதுவும் கடிச்சிடக்கூடாதுன்ட்டு சில பேர் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்களாம். அந்த மாதிரி ஈக்கு ஈயாது இருப்பவனாக இருப்பவனையும் அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளலேன்னு போய் கேட்டாலும் அவன் என்ன செய்ய போகிறது இல்லை, கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும்?
கொடுக்க மாட்டான்.
புல்னா பறவை, பறவைகள்லாம் சென்று சேரக்கூடிய புகழூரை பாடினால் இந்த அள்ளல்னா சேறு, இந்த உலகியல்ங்க சேத்துல பட்டு அழுந்தாமல் நீங்கள் பிழைச்சிக்கிடலாம், கண்டவங்கள்ட்டையும் போய் கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். யார்கிட்ட கேட்கலாம்?
சாமிட்ட.
கேட்காட்டாலே கொடுத்துருவாரு, வேற வழியே இல்லைன்னா யார்கிட்ட கேட்டுக்கிடலாம்? ஒரு இக்கட்டான சூழல்னா எனக்கு நீ கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுப்பான்னு அவர்கிட்ட கேட்கலாம். அது அவருக்கு தெரியும், அதை எப்படி சரின்னு சரி பண்ணணும்னு பண்ணிடுவார். சரி, மீண்டும் கற்றில்லாதானே கற்று நல்லனே வாசிச்சாலே புரிஞ்சிட்டுல. காமதேவனை ஒக்கும் முற்றிலாதனை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பார் இல்லை இல்லையா?
எதையும் கற்ற கற்காதவனை பார்த்து உன்ன மாதிரி ஆள் உண்டா, இவ்வளோ பெரிய ஜீனியஸ்ன்னு சொன்னாலும், அழகுன்னா கொஞ்சம் கூட இல்லாதவனை பார்த்து எப்பா மன்மதன் மாதிரி இருக்கிய அப்படின்னு சொன்னாலும் இல்லையா, என்ன கிடைக்க போகிறதில்ல, உனக்கு கொடுக்க போகிறது கிடையாது. பொத்தில் ஆந்தைகள் பாட்டரா புகழூரை பாடுமின் புலவீர்கள் அத்தனாய் அமருலகம் ஆள்வதற்கு. ஆமாம், அது அப்படிலாம் பேசுறதை விட்டுட்டு மரப்பொந்து, பொத்துங்கிறது பொந்து, மரப்பொந்துகளில் ஆந்தைகளோட ஓசை என்ன செய்யுது, இடையறாது கேட்க அந்த தலத்துக்கு புகழூரை பாடுனா அமரலோகத்துக்கு தலைவராக நீ என்ன செய்யலாம், வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆந்தைகளுக்கு
சாமிகிட்ட வேற செல்வம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு வேற என்ன வரி இருக்கு உங்கள்கிட்ட? ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய். நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய், அந்த அளவுக்கு இருக்க அவர்கிட்ட. சரி இருக்கட்டும், இருந்தா சாமி அம்பட்டி வச்சுட்டு என்ன பண்ண போறாரு? அவர் தானே வச்சிருக்காரு.
அவருக்கு தேவை, அவருக்கு தேவையில்லை, நமக்கு தான் தேவை.
ஆ ம்
அவர் வேண்டப்பட்டவர் கொடுப்பாரு, அவர் அடியார்களுக்கு கொடுப்பாரு.
யாருக்கு கொடுப்பார்? ஆ எப்படி கொடுப்பாரு? ஆ
வேண்டத்தக்க வரையோடி வேண்டப்படும்.
ஆ சரி, வேற புதுசு புதுசாக வரியெல்லாம் படிக்கணும்ல. குறைவர கொடுப்பர் போல்.